கானகத்தில் பாட்டு பாடும் சாமியார் என்று கேட்டார் ஐயனை.
நான் தான் கேட்டேன்.
இந்த உலகம் சரியாத சிறு பையனை கணிய சமா மதுமருந்து கழிப்பதில்லை என்பம் என்று சொன்னான் ஒரு கவிஞர்.
ஆ ஆ கவிங்க.
கணிரசமா மதுமருந்து கழிப்பதல்லான இன்பம், கணிகரின் மனதிலே கிடைப்பதல்ல இன்பம், இணையில்லா மனையாளின் வாய்மொழிய இன்பம், ஒரு குடும்பத்தில் இருக்கப்பட்ட இன்பத்துக்கு எதுவும் இல்லை என்று சொன்னாங்க.
இன்பம் இன்பம் இன்பம்.
ஏன்னா
ஆ
திருச்சபையிலே சிவபெருமான் ஆடினார் கூத்து கிடையாது.
மேலே பேசி வேஸ்ட்டு. கிடைக்கிற வரைக்கும் பதில கேட்டு பாருங்க. இந்த கட்டை எதுக்கு வச்சிருக்கீங்க?
கட்டை கொடுப்பேன்.
வாயில விட்டு அடி.
அடியே என்ன கொஞ்ச நேரத்தில் தெரியும் போ, நாங்கள் பார்த்துக்கிறோம்.
அப்பேற்பட்ட திருச்சபையிலே
தெம்பா இருமாப்ல.
சிவபெருமான் ஆடினார் தில்லைகளை அவர் ஆடிய திருச்சபையிலே அவர் நினைவாக அவருடைய எல்லையிலே நம்ம எல்லாம் வந்து ஆடிக்கிறோம்.
நாங்கள்
உலகம் எனும் நாடக மேடை, இதுல அனைவருமே நடிகர்கள். இதுல நமக்கு மேடை அணிவித்து நமது கீழே இருந்து பார்க்கிறாங்கன்னா அனைவருமே அறிவாளி, அறிவு பயிர்கள், அவர்கள் தான் நமதுக்கு கடவுள் என்று நினைத்து பேசுவோம்.
அனைவரும் பார்க்கல, ஒரு சில பேர் பார்க்குறாங்க.
வந்தமா போனமா வந்தமா வளர்ந்தமா வந்த மாடு வளர்ந்த புள்ள தின்னது மாதிரி.
ஒரு சில ஐயா இருக்கு.
ஏன்னா நமது பேசுவோம்.
ஆ
எப்பொருள் யார் யாரை கேட்படும் அப்புறம் மெய்ப்பொருள் காண்பது என்று சொன்னார்.
அப்போர் மெய்ப்போர் காண்பது அணிந்தது.
நாடகம் என்பது என்ன? நாட்டுக்கு நல்ல கருத்துக்கள், 10 கருத்துக்கள் ஒரு ரெண்டாவது புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா ஆமா
நம்ம கற்ற புராணங்களை முறையோடு பேச வேண்டும். அதை கேட்பவருக்கு புண்ணியம் சேர வேண்டும்.
சேர
நம் செய்த நமக்கு முன்னோர்கள் செய்த ஒரு புண்ணியம் நம்ம எல்லாம் இந்த அரிதாரம் என்பதை பூசி இந்த மேடைக்கு வந்திருக்கான். நம்ம நினைச்சா வர முடியுமா? இன்னைக்கு வந்து நம்ம சருகுலொட்டி லட்சுமி மேடைக்கு நம்ம போகணும். 1 கோடி ரூபா தரேன், என்னை மேடை கூட்டி போகணும், யாராவது கூட்டு வருவாங்களா? நம்மளை கூட்டு வந்திருக்காங்க. எல்லாம் அந்த ஆதிரமணிக்கு ஐயனுடைய கிருபையும் இங்கே இருக்கப்பட்ட கூடுகிற பெரியவர்கள் தாய்மார்கள் அத்தனை பேருடைய உள்ளத்தில் இடம் பிடிக்க வேண்டும். அவர்கள் மனசார ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மளாம் உட்கார்ந்து பார்க்கறாங்க. இன்னைக்குள்ள காலத்துல பார்க்கறாங்கன்னா நம்ம ஒரு கடவுள் அந்த பயத்தை வச்சு அரிதாரம் சொல்லக்கூடிய மகாலட்சுமியை நம்ம முகத்தில் வச்சிருக்கோம். அதுக்கு தக்கவாறு நம்ம பேச வேண்டும்.
அவர் பேசி முடிக்கட்டும், பேச மாட்டோமா?
அப்படின்றதுக்காக நல்ல அறிவாளியா உன்னை நினைச்சு நான் பேச நினைக்கிறேன். எங்க பேசுவாப்பா?
எந்த ஊர் நீங்க முதல்ல இங்க வாங்க. எந்த ஊரு?
நீ எந்த ஊர் முதல்ல?
ஆ நான் சாயல்குடி பக்கம்.
நீங்க எந்த ஊர்? எப்படி?
ஆமா.
இல்ல எனக்கு ஊர் கிடையாது, உனக்கு எந்த ஊர் முதல்ல?
ஆ இவருக்கு ஊர் கிடையாதா? இப்போ எனக்கு மட்டும் ஊர் இருக்குமா?
ஏன் இல்ல?
ஆ இல்லை தெரியாம தான் கேட்குறேன்.
இல்லையா, பையூரிலே பிறந்து பாலூரிலே வளர்ந்து.
ஆமா.
ஹலோ, அதிரடி கபடி குழு சார்பாக, வீராளி அம்மன் கபடி குழு சார்பாகவும் அனைத்து நண்பர் கபடி சார்பாகவும் 101 ரூபா எனக்கு அன்பளிப்பு 100 ரூபா கொடுக்கப்பட்டது. மாப்பிள்ள போதுமா?
நன்றி நன்றி.
நான் போயிட்டு
அங்க போன அங்க அங்க சண்டை கொடுத்துருவாங்க.
எனக்குடா உனக்கு தாயா
ஏன் ஏன்டா வாங்குற?
நீ அழகா ஆரம்பமா என்ன சொல்லிட்டாப்புல இல்லை இப்போ.
அதிரடி
அப்படின்ற எண்ணத்தோடு நமக்கு கிடைத்த நேரம்
கபடி குழு சார்பாக சருகுலைப்பட்டியை சேர்ந்த அதிரடி மன்னன் எஸ்பி கபடி குழு சார்பாக, ஆமா எஸ்பி விபி எஸ்விபி கபடி குழு சார்பாக ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி சூர்யா சருகுலைப்பட்டி சூர்யாவிற்கு 101 அன்பளிப்பளித்த கபடி குழு நண்பர்களுக்கு நன்றி நன்றி வணக்கம்.
சூர்யா அப்பா, நம்ம கபாடிக்குள்ள சொல்லவா வேணும்? நம்ம வீரர்களை சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது. எங்க சென்றாலும் வெற்றி வெற்றி கொடி தான். என்ன ஆமா, தெரியாது கிடையாது.
ஏன்னா பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்ல, கருவாட்டை கடைக்கு விளம்பரம் தேவையில்ல, பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம்.
அதிரடி அதிரடி அண்ணாவும் வீரகாளி கபாடி குழுவும் எஸ்விபி கபாடி குழுவும் சிறந்த வீரர்கள்.
அதனால எஸ்விபி. ஆமா,
இன்று மென்மேலும் வளர மென்மேலும் வருங்கால இளைஞர்கள் போறாமே அந்த வழியில் வெற்றியோடு வெற்றி மலை சொல்வார்கள். அந்த வீரகாளி அம்மனுடைய கிருபையும் ஆதரவு கையனாருடைய கிருபையினால இதுக்கு என்ன சொல்ல வேணாம். ஆகனாலே நீ வந்திருக்கின்ற நான் மேலூரியா
எந்த ஊர்ப்பா? மேலூர்னா என்ன? மதுரை மேலூரா? அந்த மேலூரா?
மேல மேல ககனம் என அதலம் இதலம் சுதலம் தராதலம் சதலம் மகாதலம் பாதாளம் சொல்லிய மேல ஏழு மேல உள்ள உலகத்துக்கு பேர் சுருக்கி மேலூர் என்று சொன்னேன்.
இவர் மேல உலகத்தை சுருக்கி மேலூர் சொல்லியிருக்காரு, நான் பூலோகம்.
ஆமா,
அப்ப நான் பூலோகத்தை சுருக்கி பூலூர் சொல்லுவேனா?
அப்படின்றது வார்த்தை ஒன்று பதம் இரண்டு படி சொன்னாங்க.
எப்படி?
வார்த்தை பேரு நீ மனிதன், ஒரு மனிதன் நீங்க இருக்க உங்க வீட்டுக்கு ஒரு அன்பான ஒரு விருந்தாளி வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஆ வர்றாங்கன்னா?
அவங்கள வாங்க வாங்கன்னு சொல்றது வார்த்தை தான்.
ஆமா
வாங்க வாங்க அப்படின்றது வார்த்தை தான்.
ஆமா அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கும்.
வாங்க அது மாதிரி நீங்க வந்து சொல்லணும்னா மேலூருன்னா மேல உள்ள உலகம், நீங்க பூலோகத்துல இருக்கேன்னா நீங்க பூலோக மணி மானிட ஜென்மங்கள்.
ஆ இப்போ வாங்கன்னு எல்லாரும் சொல்ல முடியாதுல்ல. இப்போ வீட்டுக்கு திருட வந்திருக்கேன், திருடனை வாங்க அப்படின்னு சொல்லி ஊசரிக்க முடியும்.
சரி, அதாவது மனிதனுடைய குறிக்கோளை அறியாதவன் மரத்துக்கு சமம் அப்படின்னா வீட்டுக்கு திருட வந்தவனும் வீட்டுக்கு வந்த விருந்தாளியும் தெரியாதவன் இருந்து புண்ணியம் கிடையாது.
ஆ ஆ
கவையாக கொம்பாகிய காட்டகத்தக்கம் அவைகள் நல்ல மரம் சபையிடுவை நீட்டோலை வாசியாய் நின்றான் குறிப்பறிய மாட்டாத மரம் என்று சொன்னார்கள். மனிதனுடைய குறிக்கோளை அறியக்கூடிய தன்மை குறிஞ்சாட்டு மக்களுக்கு உண்டு.
ஆமா உண்டு,
ஒரு படிப்பறிவு இல்லாதவன்ட்ட போய் இந்த ஏடை கொண்டே கொடுத்தா இதை படிச்சுதான் ஆகணும்னா படிப்பானா?
படிக்க தெரியாதுல்ல.
அப்ப அவனுக்கு என்ன தெரியும் சொல்லி அவனுக்கு தக்கத்தை பேசணும்.
ஆமா ஆமா.
அதுதான் மனிதனுடைய குறிக்கோள் சொன்னேன். அந்த மாதிரி வீட்டுக்கு வர விருந்தாளியா களவாணியான்னு தெரியாதவன் அப்புறம் என்ன முடியும்?
சரி, அது இருக்கட்டும்.
என்ன இருக்கட்டும்.
மேலூர்ல இருந்து வந்து இல்லை, ஆட்டோவா சேர் ஆட்டோவா குட்டியானையா இல்லை பஸ்ஸா இல்லை லாரியா?
ஆமா, ககன மார்க்கம், ககன மார்க்கம்
காரணமா இருக்கோம்னா
யாருக்கு தெரியாமல் வருவது
யாருக்கு தெரியாம எப்படி வர முடியும்?
ககனம்னு.
எப்படி வருவியா?
நீ தகனமா ககனமா நினைக்கிறியா?
நான் ககனம்ட.
அந்த ககனம் காற்றோடு காற்றாக நல்ல ஞான கண்களுக்கு தான் தெரியும்.
சரி, காற்றோட காத்தா வந்தீங்களா? ஐயா கை விடுங்கய்யா.
என்னய்யா
ரொம்ப சிறப்பு.
என்ன சிறப்பு?
என் செல்லுல சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு, சார்ஜர் ஓப்போ.
என்ன செல்லு? செல்லு என்பது வேற.
இல்லை இல்லை, இந்த அலைபேசி சார்ஜரை வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி,
அதை கொண்டு போய் கொஞ்சம் காத்தோட காத்தா பறந்து எடுத்துட்டு வந்துருங்களேன்.
ஒரு நாள்
சரி, நீங்க காத்தோட காத்தா தானே பிறந்தீங்க. சத்தியமா சொல்றியா, காலையில ஒரு பஸ்லயோ இல்லை பைக்கிலேயோ போனாருன்னா சத்தியமா தள்ளி விட்டுருவேன். காத்தோட காத்தாவே போய் நாகத்தாம்பட்டில போய் சேர்ந்துருக்கேன்.
அதாவது இதுல என்ன விஷயம்னா, செல்லு என்னன்னா எனக்கு ஒரு ஞாபகம் வருது, அதுக்கும் தூங்காது, பிறரையும் தூங்க விடாது, உறக்கமில்லாத ஒன்றுனா
ஆ ஆ ஆ ஆமா உண்மைதாங்க. நாடகத்தை முடிச்சு
கோழி கோழி செல்லு இருக்கா இல்லையா, அது வந்து அதுக்கும் தூங்காது, பிறரையும் தூங்க விடாது.
அதுவும் தூங்காது, தூங்க விடாது.
அந்த மாதிரி நான் நீ சொல்ல செல்லு நான் கிடையாது. திணை செய்தி உரைப்பவன் எங்கு அதர்மம் மனிதர்கின்றதோ அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிழலாட்ட வேண்டும், பக்தியை பரப்ப வேண்டும் என்பதற்காக இங்க வந்திருக்கேன்.
எந்த உங்க பேர் என்ன?
நாரத மகாமுனிவன். நாரத மகாமுனிவன்.
நாரத முகாம் முடிவா நீங்களா?
ஆமா ஆமா, நான் தான்.
சத்தியமாவா?
நிச்சயமாக சத்தியமாக நான் தான் நாரதன்.
சத்தியம் பண்ணுங்க. சத்தியம் பண்ணுச்சுன்னா அடிக்கிறியா?
சத்தியமாக என்ன, நான் தான் நாரதன்.
சத்தியமா நீங்க நாரதர். பல குடும்பத்தை கெடுத்துட்டு எனக்குள்ள வந்து
ஹலோ, கெடுப்பது கிடையாது, பிறருக்கு இல்லாத கொடுப்பவன் நான்.
ஐயா நீங்க இருக்கிய அகத்தியர்னு கூட நான் பேர் கேள்விப்பட்டிருக்கேன், வீரமா முனிவர்னு கூட பேரை கேள்விப்பட்டிருக்கேன், பிரம்மான்னு கூட பேர் வச்சிருக்கேன்.
ஆமா, சரி சரி, ஆமா,
ஆனா ஏன் நாரதர் மட்டும் ஏன் பேர் வைக்கல?
பேர் வைக்க கூடாதுன்றதுக்காகத்தான்.
என்ன காரணம்?
ஏன்னா மற்றவர்கள் மாதிரி இன்பம் இல்லறம் குடும்பம் அப்படின்றது கிடையாது.
உங்களுக்கு கிடையாது.
ஒரு நாளைக்கு ஒரு இடம் செல்ல வேண்டும், ஒரு நாளைக்கு ஒரு நன்மையான காரியம் முடிக்கணும்.
ஆ சரி.
நாரதர் என்றால் காலத்தில் கழகம், அது நாள் கடந்த நன்மை, எந்த இடத்துல தங்குவது கிடையாது.
ஆ
ஒரு நாளைக்கு எங்கேயாவது சென்று ஒரு தீராத விஷயத்தை நன்மையாக தீர்த்து வைத்த அந்த இடத்துல ஒரு சுபகாரியம் நடக்கணும் அப்படின்ற வேணாம்.
உங்க அப்பா வருண்ணா வாங்க மருமையான.
பிரம்மன். டேய்,
நீங்க எனக்கு மருமை தான் வேணும்.
என்ன மருமையா?
ஆமா, உங்க அப்பா எனக்கு மச்சனா நீங்க எனக்கு மருமை இல்லையா?
டேய் டேய், மடத்தனமா பேசக்கூடாது உன்கிட்ட.
நான் சத்தியமா தான் சொல்றேன். உங்க அப்பா எனக்கு ஐத்தமைய.
எப்படி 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 சொல்றீங்க?
ஏன்னா எப்படி எப்படின்னா, ஆமா அது சரி.
எங்கப்பா எங்கப்பா யாரு உனக்கு தெரியுமா முதல்ல? யாரு
உங்க அப்பா நான் ரொம்ப ட்ரிப் பார்த்திருக்கேன்.
யாரையும் சொல்லிக்கிறேன்.
மேலூர் ஒயின் ஷாப்ல காலி கோட்டு பாட்டில பூரா பிறகு விட்டுக்கிட்டு தர்றாப்புல.
டேய் டேய், அறிவிட்ட பேசக்கூடாது.
நல்ல மனுஷன். 10 நாளைக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தார். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் மாரடைப்பு வந்து செத்து போனாப்புல.
டேய், அறிவிட்ட அறிவிட்ட மடப்படை மடப்படமா பேசிக்கிருக்க. எந்த பிரமன் எங்க அப்பா உலகத்தை உலகத்துக்கே தந்தை படைக்கின்றார். தேவலோகத்தில் மேலோகத்தில் இருந்து யார் யாருக்கு என்னென்ன படைப்பு செய்ய வேண்டுமோ அவனை முடிச்சு அவுத்தா உலகமே உற்பத்தி. அப்பேற்பட்ட பிரம்மனை போய் சொல்லியிருக்காங்க. அறிவிட்ட நான் தெப்ப
உங்க அப்பா பேர் பிரம்மனா?
நீ யாரும் சொல்றீங்க முதல்ல?
நான் பரமன் நினைச்சேன்.
சிகிட்டு போல சிகிட்டு போல என்ன சொல்றேன்னு கேட்டு வாங்கி அவன் சொல்ல சொல்லிக்கிறீங்க.
சரி, உங்க அப்பா படைக்கிறாரு.
ஆமா, 84 லட்சம் சிவராசிகள் படைக்கிறார்.
ஈ முதல் 84 இருக்கு படைக்கிறாருல. மண்ணை படைச்சது, பெண்ணை படைச்சது, விண்ணை படைச்சது, ஆணை படைச்சது, பெண்ணை படைச்சது, என்னைய படைச்சது யாரு?
எங்கப்பா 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 எங்கப்பா?
அப்ப எங்க ஆத்தாளுக்குன்னா 2 புருஷனா?
உண்மை உண்மை தெரியாமலே சொல்லிக்கிறையா முதல்ல. உங்க அப்பா யாரு?
உங்க அப்பா இங்க இருக்காரு, அப்ப எங்க அம்மா இங்க இருக்கு.
மேல ஒருத்தர் இருக்கார், கீழே இருக்கு.
அப்ப உங்க அப்பாவுக்கு அத்தா தண்டியா?
உண்மைதான். மூர்த்தி என்பது ஸ்ரீசாகர நம்மளுடைய கீர்த்தி பெருசு.
அப்ப உங்க அப்பா என்ன படைச்சாரு?
எங்க அப்பா தான் படைப்பு.
சொத்த பிரியா.
எந்த சொத்து வச்சிருக்க? உலகத்துக்கு உனக்கு விட்டு எங்க அப்பா தந்தை கிடையாதுயா. உலகம் 84 லட்சம் சீவராசி அனைத்துக்குமே எங்க அப்பா. உயிர் எங்கெங்க இருக்கிறதோ அதுக்கு புறவை எங்க அப்பா தான். உங்க அப்பா ஊரர் உழைப்பவர். ஒருவருக்கு அந்த பெண்ணு மடித்து உங்க அம்மாவுடைய அண்டத்துல போடுகின்றார். இந்த தெண்டத்துக்கு உழைக்கிறார் உங்க அப்பா. அவரது கண்டத்திலே முண்டத்தால் பிறக்க வைத்து எனது தந்தை தண்டத்தால் எழுதி விடுகிறார். அந்த எழுத்து விட உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க.
என்ன?
வந்தவளை முடிஞ்சா நாளைக்கு நம்ம ஊரில் கிடா வீட்டுக்கு சமைச்சு போட வந்த சமையல் மாஸ்டர் தானே நீங்கள்?
ஆமா, யாரு என்னை பார்க்கல சமையல் மாஸ்டர் வந்துருது உனக்கு.
ஆமாம், இத்த தண்டி குளிக்கரண்டி வச்சிருந்தா அப்போ சமையல் மாஸ்டர் இல்லாமல் என்ன சொல்லுவாங்க?
இதெல்லாம் உனக்கு எகத்தாளம் தானே உனக்கு.
10 படி வட்டாவில் இத்த தண்டி கரண்டி போட்டு அள்ளினா தான் இந்த எலும்பையும் கறியை அள்ள முடியும்.
டேய், சாப்பிடணும்னு தெரியாத.
அப்போ என்ன கரண்டி இல்லாமல் தூக்குச்சட்டியா?
சரி, இது யாழ், மகதி யாழ் சொல்லக்கூடியது இசை.
ஆமாம், மதினியால்
இசை மகதி என்று சொல்லக்கூடிய யாழ்.
மகதியாலா
பேரியாழ், செகுடையாழ், செங்குட்டையாழ், மகதி என்று சொல்லக்கூடிய யாழ். யாழ் யாழ் இசைக்கருவி. நான் பாடும் பொழுது இசையா
வாசிக்கலாமா? இப்போ சத்தம் வர்ற வாசிங்க பார்ப்போம்.
நல்ல ஞான கருமுமா சிந்தை அடைக்க வேண்டும், சிறுவன் காற்றை அடக்கணும், விந்தையும் அடக்கணும். அப்படி உட்கார்ந்து கேளு, நான் வாசிக்கூடிய உனக்கு கேட்கணும். நீ பாரு கொஞ்சம் ஜவுளித்துட்டு வாசியில
இல்லை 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 இல்லை, மேலூரில் ஒரு ஆசாரியை பார்த்து ஒரு சட்டி வாங்கி கொடுத்து செய்ய கொடுத்தது 500 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபா இருக்கு.
இல்ல, இதனுடைய மகத்துவம் தெரியாமல் சொல்லுகிறேன்.
ஆ
4448 நரம்புகளையும் ஈசனை வரவழைத்து மலை உருக பாட வைத்தது இந்த.
சரி, அது மகதியாள்.
சரி,
இந்த கழுத்தில் நடக்கிறது என்ன இது?
இது மாலை, வெற்றி மாலை.
என்ன மாலை?
வெற்றி மாலையா?
வெற்றி மாலையா பூ மாலையா?
பூமாலை, பூமாலை.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் 250 ரூபாய்க்கு வாங்கினது. இது வந்து வெற்றி மாலையா?
கேவலப்படுத்தானையா? சரி, டேய், என்ன
சரி, அதை கூட விடுங்க. அந்த கையில் என்ன என்னத்தை கட்டியிருக்கீங்களா என்ன?
இது வந்து கிரேதாகம், திரேதாகம், துவாரகம், கலியுகம் ஒவ்வொரு யுகத்துக்கு வெற்றி.
பாண்டி வயலில் போய் இந்த ஊசி வாசி விற்கிறவன்ட்ட போய் இந்த பாசியை வாங்கி கோர்த்து கட்டிட்டு வந்திருக்கீங்க. இது வந்துட்டு திரேயாயுதம் என்ன வருது? சரி, இந்த சுடிதார் இந்த கடையில் எடுத்தது.
இது சுடிதார். அது
அது சுடிதார் இல்லாமல் என்னது?
பட்டாடைகள், பட்டாடைகள் பிரம்மணியனுடைய பாட்டன் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை வணங்கி அவருடைய சந்தன அம்சத்தில் வர வேண்டும் என்று காக்கின்ற
போத்தீஸில் போய் மீட்டர் 150 ரூபாய்க்கு துணியை எடுத்துட்டு வந்து முனியாண்டி டெய்லர்கிட்ட தைக்க கொடுத்தது அது. இது பட்டாடை திரேதம் பஞ்சாச்சம்மா.
உன்னை சொல்ல குத்தமில்லை. பிரேதாகத்திலே மனிதர்களும் தெய்வங்களும் ஒன்றாக இருந்தார்கள். மாதம் மாறி மழை பொழிந்தது. மனிதன் நினைத்தால் தெய்வத்தை பார்க்கலாம். பஞ்சம் பசி பட்டியும் கிடையாது. அன்னைக்கு இருந்துச்சு 17,28,000 ரூபாய் இருந்தது. இன்னைக்கு ஓமாரி ஆளுக வந்தோம்னா 4,32,000 கழிவு கோத்திர. இன்னும் கொஞ்சம் காலம் தான். 8 அடி இருந்த மனிதர்கள் எல்லாம் 6 அடி ஆகிவிட்டார்கள். 6 அடியான மனிதர்கள் 4 அடி ஆயிரம். 4 அடி மனிதன் பார்த்திருக்கேன். 4 அடி. அந்த 4 அடி மனிதன் 2 அடி ஆகி
4 அடினா போதும் ஊரா?
அதை விட அதே மாதிரி வந்துருவாங்க. இன்னும் கொஞ்ச காலம் பாருங்க, 4 அடி மனிதர் 8 அடியா இருந்த மனிதன் 6 அடி ஆயிட்டாங்க. 6 அடியாக மனிதன் 4 அடி ஆகிவிட்டு 4 அடி மனிதன் 2 அடி ஆக போறாங்க. 2 அடி ஆன பண்ண 6 அடியாக இருக்க தும்ப செடி 6 அடியா வளரும். அந்த தும்ப செடியில வந்து 2 அடி மனிதன் என்னைக்கு அம்பலம் பண்ணுகின்றார்கள். ஒரு சதுரிகம் பிறக்கம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோ, பிரபஞ்சத்துடைய கணக்கு எம்பிட்டும் அழிந்து அழிந்து கொண்டே வருது. அது மாதிரி நீங்க எல்லாம் ஒரு நாரத பகவானை பார்த்து பட்டாட போத்தீஸ்ல எடுத்தீங்களா, பாண்டிவில மணி வாங்குனீங்களா, மாலையான எடுத்தா என்னத்தை சொல்றது, மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் பூ மாலை வாங்குறது
அழியட்டும். மீனாட்சி அம்மன் கோயில். சரி, அதுல பிரச்சனை இல்லை. அந்த கட்டையை கொடுங்களேன், சும்மா கொடுங்க.
எதுக்கு? நான் பாடக்கூடிய பாடலுக்கு இசையமைக்கூடிய சப்தனா
இந்த கட்டையை கொடுக்குறதுக்கு ஏன் யோசிக்கிறியா? இங்க கொடுங்க அந்த கட்டையை.
இந்த மாதிரி நீயாவது உனக்கு ஞானம் பிறக்கட்டும்டா.
எங்க தாத்தா இந்த கட்டையை கொடுக்கறதுக்கு எவ்வளோ யோசிக்கிறீங்களே? எங்க தாத்தா இதை காட்டில் நெடுகமா வச்சிருக்காரு, பெரிய கட்டை.
அம்மா இருக்கட்டும்.
அவர் பெரிய பெரிய காளை மாட்டுக்கு பூரா காயடிப்பார். இது ஆட்டு கிடாய்க்கு அடிக்கிறது, உருப்படிக்க முட்டு.
ஆளி மாதிரி எங்கிட்ட கொடுத்து எங்கேயோ இருந்து எங்கேயோ கீழே விழுந்து எங்கேயோ விழுந்துட்டு வந்து வச்சுக்கிறீங்க. இது வந்து சப்தநாத கட்டை. நான் பாடும் பாடல்,
யார் காண வேண்டும்.
அப்படி நான் பாடக்கூடிய பாடலுக்கு இசையமைக்கூடிய சப்தநாத கட்டை சொல்றது.
அப்ப உங்க ஆட்டுல ஒரு ஓரம் மூலையில் நின்று அடிச்சுக்கிருவிய.
நான் இப்ப கேட்கிறேன், நீ வீரத்தேவன் தானே?
ஆமா, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
உங்க அப்பா நான் கேட்கிறேன், எனக்கு தெரியும்ல.
எப்படி தெரியும்?
நீ யாரு? அந்த நீ யாரு? உன் முகரக்கட்டை என்ன? முகரையும் மூஞ்சி உன்னையெல்லாம் தெரியாம இருப்பேன் நானு.
உங்க அப்பா தான் படைச்சாருன்னு இல்ல, மாம்பழத்தை படைச்சது யாரு?
ஆமா, அது எங்க அப்பா தான் படைச்சான்.
பலாப்பழம், பேர்ச்சம்பழம், சப்போட்டா.
எங்க அப்பா தான், எங்க அப்பா தான் படைச்சான். எங்க அப்பா தான் படைச்சான். அது உன் பழக்கம்.
சப்போட்டா பழம்.
சப்போட்டா பழம் கனி, அது எங்க அப்பா.
படிச்சது உங்க அப்பானே.
ஆமா
எல்லாத்துலயும் கொட்டையை உள்ள தள்ளி படைச்சிருக்காருல.
ஆமா,
முந்திரி பழத்துல மட்டும் கொட்டையை கீழே தள்ளி படைச்சிருக்காரு, வெளியே அது உங்க அப்பா படைச்சாரா?
முந்திரி பழம் மட்டும் உனக்கு தெரியுமா?
இல்ல கேக்குறேன்.
எல்லாமே பூமியை நோக்கி கொண்டிருக்கும்.
இருங்கங்க.
சில தாவரங்கள் ஆகாயத்தை பார்த்து கொண்டிருக்கும்.
ஆமா, எள்ளுக்கா வெண்டிக்காய் சீனியருக்கா சொல்ற கொத்தாரங்கா.
அனைத்துமே படித்தவர்கள் வேற. கலிகுலத்திலே கந்தபுரம் முழு.
வாயில உண்டா பின்னாடிதான் மலம் கழிக்கிறேன். விலங்கினத்துல பிறந்து பறக்கக்கூடிய பறவை ஆறு எது?
சரி,
விலங்கினா மலம் கழிக்க.
வாயிலிருந்து பறக்கப்பட்ட பறவை முட்டையிடாமல் குட்டி போடுது.
ஆமா, பாலூட்டி கக்குது.
எது சாப்பிடுதோ அதிலே கக்குது. அது கேட்டுச்சா, நான் இரவெல்லாம் சாப்பிட வேண்டும், அதனால எனக்கு 7 களி கழிப்பதற்கு மலம் கழிப்பதற்கு 7 துவாரங்கள் வேணும்னு கேட்டுச்சான்.
ஆமா,
உனக்கு அந்த ஆசை ஆகாது, நீ எதுல தின்னையோ அதுலயே நீ களி அப்படின்னு சொல்லி கொடுத்த சாபம் தான்டா கழித்தறி வவ்வா.
வவ்வால் அதை உங்க அப்பா உடைக்கலையா?
முந்திரி பழம் முட்டை கொட்டையை வெளியே வச்சு முந்திரி பழத்தை பின்னாடி வச்சு படைச்சாரே எம்பெருமான் முருகப்பெருமான். வர்ண மந்திரம் விஷயம் தெரியணும் என்றக்காக என்ன இருக்கு?
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்குல்ல. வேப்பலை தொட்டா சுருங்காது, அரசலை தொட்டா சுருங்காது, தொட்டா சிரிங்க தொட்டோன்னு சுருங்குதுல.
ஆமா ஆமா, உண்மை.
அதை உங்க அப்பா படைச்சாரா?
அதுக்கு மூலிகை அதனுடைய மந்திரம் என்ன தெரியுமா? அதாவது மாய்கை ஒருத்தன் அதாவது மோடி வித்தை பண்றான் பாரு, இங்க பாரு, மோடி வித்தை செய்யறாங்க, கண் கட்டி வித்தை எல்லாம் செய்யறாங்கல்ல, அந்த கண் கட்டி வித்தை செய்யறவர்களை உண்மையாக தெரியணும்னா அந்த தொட்டாச்சினுங்கி இலைய கையில வச்சிருந்தோம்னா அவன் என்ன செய்யறான்றது நமக்கு தெரிஞ்சு வரேன்.
சொல்லுங்கய்யா.
இது தொட்டாச்சினுங்கி ஈஸியா வச்சிருக்க, தொட்டாச்சினுங்கி அதை போல மூலிகை எதுவும் கிடையாது. அதை கையில வச்சிருந்தோம்னு வச்சுக்கோ, நம்மளை கண்ணை கட்ட முடியாது, மோடி வித்தையும் செய்ய முடியாது அப்படின்ற விஷயமா இருக்கு, நிறையா இருக்கு. ஆகையினாலே நீ விஷயத்துக்கு வரணுமா இல்லையா?
வந்துருங்க.
அதனால உங்க அப்பா உங்க அம்மா, உங்க அம்மா இருக்காங்கல்ல, உங்க அம்மா யார முதல்ல அப்பான்னு சொன்னாங்க?
எங்க பேர்? ஆமா, எங்க அம்மா முதல்ல யாரு அப்பான்னு சொல்லுவாங்க.
விஷயத்துக்கு இவ்வளவு நேரம் பேசுறேன், நான் கேட்கிறேன்.
எங்க தாத்தா வந்து அப்பான்னு சொல்லுவாங்க. ஆமா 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 ஆமா.
உங்க அம்மா இருக்காங்கல்ல, உங்க அப்பா எனக்கு தெரியும், நம்பிராஜன் உங்க அப்பா. அதனால உங்க அம்மா இருக்காங்கல்ல, இல்லையே எந்த நம்பிராஜன் சொல்றது?
நான் சொல்லவே இல்லையே. நான் சொல்லவே இல்லை.
நான் கேட்கலையே உன்கிட்ட. உங்க அம்மா யார முதல்ல அப்பான்னு சொன்னாங்க?
எங்க அம்மா முதல்ல அப்பான்னு சொன்னது வந்து எங்க தாத்தாவை.
சரி, உனக்கு எப்படி தெரியும்? உங்க அம்மா உங்க அம்மா முதல்ல அப்பான்னு சொன்னது உங்க தாத்தான்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு எப்படி தெரியுமா? எங்க அம்மா சொல்லிதான் தெரியும்.
என்ன சொல்லுச்சு? என்ன சொல்லுச்சு உங்க அம்மா உன்கிட்ட?
அப்பா வந்து உங்க தாத்தா தான்டா எங்க அப்பா அப்படின்ட்டு.
நீ உன் தாய் பெற்ற பிள்ளை, அப்ப உனக்கு ஒரு தகப்பன் இருப்பார்ல, அவரும் இல்லாமல் பெற்ற பிள்ளை இல்லாமல் அவங்க அப்பாவை அப்பான்னு உன்கிட்ட சொல்லி சொல்றிய.
ஆமா ஆமா. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 10 மாசம் கழிச்சு நான் பிறந்தேன்.
சரி
பிறந்து முடிச்ச உடனே நான் பிறந்து முடிச்சு ஒரு வயசு இருக்கேன்.
சரி,
இதாண்டா உங்க தாத்தா எங்க அப்பா அப்படின்னு சொன்னாங்க.
வேற யாரையும் அப்பான்னு சொல்ல மாட்டாங்களா?
ஆமா, வேற யாரும் அப்பான்னு உங்களே அப்பான்னு சொல்ல தெரிஞ்சலாம். அப்புறம் எப்படி?
நான் விஷயங்களை வேற மாதிரி வேற மாதிரி கேட்கணும், வேற மாதிரி கேட்டுருவேன்.
அப்ப நான் வேற மாதிரி கேட்டேன்னா,
நேர கால நேரத்துக்கு காலத்துக்கு, ஏன்னா இங்க வந்து சும்மா நம்மள வந்து நேரத்தோட வந்து நிறைய விஷயம் பேசலாம்னு இருக்கேன். இப்ப சுருக்கமா ஒரு தாயாகப்பட்டவள் ஒரு ஆண்மகன் திருமணம் செய்யறான்.
ஆமா
திருமணம் முடிந்து தந்தை ஸ்தானத்துல ஒரு நோய் வாய்ப்பட்டு அவருடைய கணவர் இறந்துறான்.
இறந்துறாரு.
அவன் திருமணம் முடிந்த பிறகு சொன்ன மாதிரி 10 மாசம் அவள் சுமக்கின்றாள், 2 மாதம் ஆண் சுமக்கின்றான் வீரியத்தை சுக்கிரமன் சொல்லக்கூடிய ஆணியுடைய 12 மாதங்கள்.
ஆமா, ஒரு வருஷம் கரெக்டா.
அப்ப என்ன செய்யறான்னா திருமணம் முடித்து நிறமாத கர்ப்பிணியாக அழகான ஆண் குழந்தை பெற்றெடுத்துறான். பெற்ற உடனே பிள்ளையை வளர்க்க முடியல, கணவன் நோய் வாய்ப்பட்டு இறந்து போயிடறான். அப்ப என்ன வேதனை போறானா, எல்லாரும் சங்கடப்படுறாங்க. அழகா இருக்கப்பட்ட பொம்பளை பிள்ளை வாழ வேண்டிய வயசுல ஒரு பொம்பளை ஒரு ஆண்மகனை கொடுத்து விட்டு இறந்து விட்டாயே, நீ என்ன செய்ய போறேன்னு கேட்கும் பொழுது அப்ப அவளுக்கு தெரியும் சொன்னாங்களாம், கிடையாதம்மா, கழுத்து பூசை இல்லை, நான் வயிற்று பூசை வச்சு நான் பழச்சுக்குவேன். அப்ப கழுத்து அதைத்தானே சொல்றேன்.
வயிற்று புருஷன்னா யாரு? நான் தான். ஆமா
ஏ தாலி கட்டின புருஷன் அவனும் ஆம்பளைதான், புருஷன் தான், பெத்த பிள்ளையும் புருஷன் தான்.
ஆமா ஆமா ஆமா,
புருஷர்கள் தவறு கிடையாது. ஆனா ஆண்களுக்கு பொறாமை புருஷர்கள் என்று சொல்லக்கூடிய சொல்லு உண்டு.
சொல்லு உண்டு.
ஆகினாலே உங்க அம்மா யார் அப்பான்னு சொன்னாங்க?
யாரா அப்பான்ட்டு எங்க அப்பா சொல்லுவாங்க.
அப்பான்னு சொன்னாங்க. அப்படி சொல்லு முதல்ல.
ஆமா ஆமா.
உங்க அப்பா சொன்னதுதான் நம்பிராசன். உங்களுக்கு அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
அண்ணன் தம்பி 7 பேரு.
நீ மேலையா நீ கீழையா நடுவுலையா?
நான் வந்து நடுவுல.
நீ அண்ணனா தம்பியா முதல்ல?
அண்ணனுக்கு தம்பி, தம்பிக்கு அண்ணன்.
அப்ப நீ தம்பியும் இல்ல அண்ணனும் இல்ல.
ஆக ரெண்டுக்கு நடுவுல.
அப்ப நடுவே ரெண்டு கட்டியான்.
இல்ல, அவன் அண்ணனும் இல்ல தம்பியும் இல்ல.
ஆமா,
மேல 3 பேருக்கு தம்பி, கீழே 3 பேருக்கு அண்ணன்.
அண்ணன்.
அப்ப நீ நடுவுலவன்.
நடுவில் உள்ளார்.
நல்லா பரவாயில்ல, நல்லா பேசுற. சரி, உள்ளே சோ என்று விருதோடு சத்தம் கேட்டது யாரு?
சோன்னு கேட்டிருக்காது, ஆலோலம் சோ என்று கேட்டிருக்கேன்.
அதைத்தான் கேட்டு ஒரு விருதோடு காணோம்
ஓம் என்று முருகன் நாமத்தை உச்சரித்து பறவைகளை விரக்கிட்டு வரோம்.
அப்படின்னு.
ஆமா, உள்ள போனா புள்ள வராது.
புள்ளவனா பிள்ளை வருமா?
10 மாதம் சொன்னா தான் புள்ள வரும்.
சரி, அப்ப நீ கூட்டியாந்து வர்றியா?
கூட்டியாந்து விடுறதா ஒரு 1000 ரூபா கொடுத்து போங்க.
1000 ரூபாய் யாருக்கு?
எனக்கு தான்.
எதுக்கு?
அவன் கூட்டியாந்து விடுறியான்னு கேட்டா இது வந்து டோக்கன் தான், ஒரு 5000 கொடுங்க.
இது 1000 ரூபாய் அதிகம் இல்லையா? எப்படி 1000 ரூபாய் அதிகம்? யாது கிடையாது.
சரி, ஒரு 500.
சரி, அத போய் இதுக்கெல்லாம் ஒரு
சரி, காலையில் பிளாட்ல மேலூர்ல ஒரு 200 கோட்டை வாங்கி அடிச்சுக்கிறேன், ஒரு 200.
200 ரூபாய் அதிகம் இல்லாது.
சரி, ஒரு 20 ரூபா பீடி கிட்டுக்காவது கொடுப்பா.
ஏண்டா பிச்சைக்கார பட, ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டியாந்து வரதுக்கு 20 ரூபாய் கேட்கிறீடா? உன்னைங்கெல்லாம் நம்பி இந்த பொம்பளை பிள்ளை வருது.
உன்கிட்ட ஒத்த ரூபா இல்லை, ஓசியில படம் பார்க்க தர்ற.
ஏன் யார் பெத்த பிள்ளைங்க அதை கூட்டியாந்து என்கிட்ட விட்டுட்டு 20 ரூபா கொடுவான்னு எங்களை பிச்சைக்கார பிள்ளை.
ஓடியாத்த அரண்மனை கட்டி தரையில நடக்கும் அதிசயம்
வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவனை. தெம்மாங்கையும்
திம்மாங்கையும்
திருக்கூத்தையும் படைத்தார் எனக்கு எனக்காவது.
வாய்க்காலையும் வயற்காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவனே. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தால் இனித்திடும் வாழும் நாள் வரை. மனதில் கூடி நினைவுகள் ஓடி மன்னன் யாரனை தேடுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ. ஓ
பூக்கும் மாசம் தை மாதம் ஊரெங்கும் வீசும் பூவாசம். கைடுத்தாங்க. உண்மையிலே அருமையா பாடுனீங்க. அருமையா.
நாரத மகாமுனிவர் வந்திருக்காரு பாருமா.
நான்
பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
எனக்கு தெரியும், நான் பாடுவேன்.
பாருமா.
ஆமா, நீங்க எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி பாடுறீங்க?
அப்படி இல்லம்மா, நீ குனிஞ்சிட்ட.
இல்ல, காலில் விழுந்து பெரியவர்
குனிஞ்சிட்டேன்னா வாயை திறக்க முடியாது, அதனாலதான் நான் பாடினேன். நீ குனியாம நின்றேன்னா நீ வாயை திறந்து
குனிஞ்சு வணங்குறேன் நானு.
வணங்குறியா?
பெரியவரை காலில் விழுந்து ஆசீர்வாதம்.
ஏமா பெரிய வேறனா இந்த தட்டி வேற இருக்குமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கி விழலாமா, இந்த பொம்பளைங்க ஆட்டத்துக்கு வலிக்கி விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாம் இந்த பொம்பளைங்க ஆட்டத்துக்கு.
சும்மா நிக்க. நீ விடிய விடிய குத்துனாலும் நீ அவர் சரியாக மாட்டார், நீ தான் சரியாகுவ.
பிரம்மச்சாரி அவர் பாடுறாரு, சும்மா நிக்காதீங்க நீ பாடுற. ஏன்னா நாங்க எதுக்குதான் வந்திருக்கோம்?
ஒரு காலத்துல விஸ்வாமித்திரனுடைய தவத்தை கெடுக்க வந்த தேவதை யாரை பார்த்து பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வேண்டாமா சாமி?
சாமி உங்களை வணங்கி நான் பாடல சாமி.
சிறப்போடு வாழ வேண்டும். ஆடி பாடி வர வேண்டதுனால உன்னை சொல்றேன்,
ஆமா, இவன் முந்திரி கொண்ட மாதிரி முந்திரிக்கிட்டே இருக்கான்.
நீ நல்லா ஆடுவீங்க கேள்விப்பட்டேன். நீ ஆடி, இந்த பிள்ளை பாடி நல்லா ஆடுறீங்க.
ம்,
பாடி 32 சைஸ் அது
ஏய் பாட்டு பாடி
இதை கூட கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கேன் பாரு, எடுவிட்டு பாருங்களா.
சரி பரவாயில்ல, வளம் பெற்று உயிர்க.
சாமி சாமி, இப்படி என்னை கண்டு காணாமல் போவதின் மர்மம் தான் என்ன?
போது.
ஒரு மர்மம் உள்ள ஒரு மைசூரும் இல்ல வாழ்க.
யாருக்குமே பணி விழல, உனக்கு மட்டும் பணி விழுதாங்க. ஆத்தா வாத்தா அங்கே சொல்லு.
இருப்பா. என்ன மாப்பிள்ளை இவர் தான், ஆனா இவர் போட்டிருக்கிற ட்ரெஸ் என்னுடைய ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவார் பத்தியெல்லாம்.
மகளே, நான் ஒன்னே சொல்லலடா.
அப்பா நானும் உங்களை சொல்லலப்பா.
அந்த போட்டிருக்கேன் பாருங்க, அந்த ட்ரெஸ் கருப்பாயிருச்சு.
ஏன்னா ஒரே குட்டையில உருள மட்டனை தானே.
ஆமா,
ஆமா, அப்படி என்ன
அந்த ட்ரெஸ்ஸ பாருமா, கண்ணங்கரே உங்க அண்ணன் ட்ரெஸ்ஸ பாருமா.
என்ன
கரையன் இருக்கா இல்ல பச்சை பச்சை பச்சைன்னு இருக்கா?
கரும்பச்சை போதுமா? அவர் மூத்திரத்தை வாங்கி குடி.
போதுமா? அதான்
அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆத்தா நல்லா இருக்கா?
எங்கெல்லாம் செலவதும் என்னை அழைத்த காரணம் என்ன?
நம்ம இடத்துக்கு நாரத மகாமுனி வந்திருக்காரு.
நாரத மகாமுனிவர், நீங்க நேரம் ஆசீர்வாதம் வாங்கிட்டேலா?
ஆமா, வாங்கியாச்சுமா.
நான் வாங்கணும் இல்லையா? அழைத்து வாருங்கள் பெரியவரை.
வாங்கணுமா? வாங்க சுவாமி.
அசையாத பொருள் எல்லாம் அசைந்தாடும் தாங்கள் இசையினிலே ஆக்கத்தின் ஊக்கத்தின் செயல் புரிந்தும் தாங்கள் இசையினிலே திருஞான சூடரே திசை மூன்று முனி பெருமான் பெயர் சொல்லும் பெரும்புகழே உங்கள் வருகை எங்கள் மகிழ்ச்சி சுவாமி திருவடி வணங்குகிறேன். தவஞானி வருக வருக வருக. இசை குழக்கமாக விளங்கும் நாரத பரமணி வருக. கலைவாணியில் தவபுதி வருக. காவியங்கள் ஓய்வாக போற்றப்படும் உயர்ந்தவரை வருக. உலக திருத்தமரை கலத்த வித்தகரை நான்கு பெற்றெடுத்த நல்லவரை வல்லவரை உங்களை வருக வருகவென்று என் சார்பாகவும் இருக்கின்ற அனைத்து நாட்டு மக்களின் சார்பாகவும் வரவேற்று தங்களின் பொற்பாதம் நாணமணிக்கு போற்றின சுவாமி இந்த அடியவளை ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி.
தென்மொழிக்கு மண்மொழியா தமிழிடம் தேவா அமிர்தத்தை செபை பார்த்து என் புலவர் என்பது மாதிரி அன்பாக வளர்ந்த அன்பாக அறுபட்ட அறுபது மங்கையை அவரது பக்திக்கு வச்சு மனதார வாழ்த்துகின்றேன். தங்களுக்கு என்ன வேண்டும்?
எனக்கு ஒரே ஒரு வரம் வேணும். உன்னை கும்பிட்டு கேட்குறேம்மா, ஒரே ஒரு வரம் மட்டும் கேட்டுக்கிறேன்மா. இந்த பிள்ளைய வாழைப்பழமா படைச்சு என்னை ஊதுபத்தியா படைச்சிருங்க, நறுக்குன்னு சொல்லிட்டு கிடக்கலாம், அதை பார்த்துக்குங்க.
நல்ல மேன்மையாக அடுத்த பிறப்புல அது நன்றாக பிறந்து பெரிய ஒரு கவி கவி பேசுவது மாதிரி பெரிய பெரிய புலவனாகவும்
அடுத்த பிறப்புல மண்ணா பிறந்தாலே போதும். இந்த கேடு கெட்ட பூமியில வாழ்ந்து
எந்த மையா இருக்காரு போய் துவ நாளைக்கு.
சரி, மனம் சரி சரி, மனம் போல் வாழ வேண்டும்.
பழகிட்டு இருந்தேப்பா.
என்ன என்னம்மா உங்களுக்கு என்ன வேணும்?
சாமி,
என்ன வேணும்? என்ன வேண்டும்?
எனக்கு வயிற்றுல புழு பூச்சி எதுவுமே இல்லை.
அப்படின்னு நான் சொல்றேன் கேளு.
ஏய் உடனே வாடா கேட்டேன்.
வகுத்த கிழிச்சு சாணியை தூக்கி அமுக்கி வச்சு தை.
ஏய் உடனே வாடா கேட்டேன். சாமி எனக்கு வரம் கொடுங்க சாமி.
என்ன வர வேண்டும் அம்மா உங்களுக்கு?
புழு பூச்சி என் வயிற்றுல ஒண்ணுமே இல்லை சாமி.
புழு பூச்சி மனிதர்கள் வயிற்றில் வருவது கிடையாது.
வரல சாமி.
வகுத்த கிழிச்சு சாணி அள்ளி தூக்கி அமுக்கி
நல்ல ஒரு ஆண்மகன் உனக்கு கிடைப்பான். 16 செல்வங்கள் பெற்று வாழ வேண்டும்.
அதனாலதான் சாமி உங்ககிட்ட வந்தேன்.
என்கிட்ட வாழ முதல்ல.
ஏடி போடா,
நல்ல ஒரு ஆண்மகன் கிடைப்பான். இன்னைக்கு கிடைத்த உனக்கு இந்த ராக்கெட் ராஜா
அது வேடா சாமி,
அந்த ஆண்மகன் இருக்கின்றான். இன்னைக்கு நல்ல ஒரு பொருத்தம் தம்பி.
வேடா சாமி.
கடைசி வரை வைத்து பார்த்துக்கோ.
கடைசி எல்லாம் பார்க்க முடியாது, ஒரு நாளே பார்க்க முடியாது. கடைசி.
சென்று மனம் போல் வாழ வேண்டும். சென்று வாருங்கள். 16 செல்வங்கள் வாழ்க்கை வாழ்க்கை.
சாமி வர்றேன் சாமி.
போயிட்டு வாமா.